ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இப்போ தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? அக்கா நீங்கள் ஹோம் டூர் எப்போ போடுவீங்க? கிச்சனை முழுசாக எப்போ டூர் மாதிரி போடுவீங்க? உங்கள் வீட்டை முழுசாக காணிங்க, நீங்கள் ஏன் பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு மாறுனீங்க? இந்த வீடோட பழைய வீடு ரொம்ப அழகாக இருக்குது அப்படி நிறைய விதமான கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்காங்க. என்ன தெரியுமா, ஃபஸ்ட்டு வந்து ஹோம் டூர் போடுறதை பற்றி பேசிடுவோம். என்னென்னா, நான் கொண்டு வந்த பொருளெல்லாம் இப்போ தான் எடுத்து அடுக்கி எடுத்து வச்சுட்டே இருக்கேன். நிறைய பொருள் எங்கே வச்சுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நானே பெப்பர் பேன் கிடந்து தேடிட்டு இருக்கேன் பார்த்துருங்க. இதுக்கிட்ட எப்படி இப்போ ஹோம் டூர் போட முடியும்? ஏன்னா நான் முக்கால்வாசி பொருள் தான் அடுக்கியிருக்கேன். எனக்கு காவாசிக்கு மேலே அடுக்கணும். எல்லாம் அடுக்கி முடிச்சுட்டு வீடை வீடாக மாற்றிட்டு நான் கண்டிப்பாக ஹோம் டூர் போடுறேன், சரியா? அதுக்கப்புறம் பழைய வீட்டை விட இந்த வீடு வந்து கொஞ்சம் பெரிய வீடு. அந்த வீடோட இது பெரிய வீடு, ரூமும் நிறைய உள்ள இடம். ப- பரிமாற்றத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்துருங்க. வெளியில் வீட்டுக்குள்ளே உட்பட நிறைய பரிமாறதுக்கு நிறைய ஏரியா இருக்குது. அதனால தான் முக்கியமாக இந்த வீடு எடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் ஒரு சின்ன சின்ன இடங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு நிறைய மெமரிஸ் தர மாதிரி உள்ள நிறைய இடங்கள் இந்த வீட்டில் இருக்குது பார்த்துருங்க. அந்த ஒரு சில பல காரணங்களாக தான் முக்கியமாக இந்த வீடு எடுத்தது. அது என்னென்ன இடங்கள்னு சொல்லிட்டு நான் ஹோம் டூர் போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு எந்த அளவுக்கு பிடிச்சதோ அதை விட பல மடங்கு இந்த வீடு பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அழகான வீடு, சூப்பரான அமைப்பு பார்த்துடுங்க, சரியா?